லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தை நான்கு தலைப்புகளின் கீழே நம்ம வந்து தியானிக்க போகிறோம்.
மூன்றாவதாக, கர்த்தருடைய ஆலோசனையை நாம் தள்ளிவிட்டால் நமக்கு என்ன சம்பவிக்கும்? இந்த முப்பதாவது வசனத்தில் நம்ம அதை குறித்து நம்ம படிக்கலாம். பரிசேயரும் நியாய சாஸ்திரிகளுமோ அவனாலே ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடு உண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். யோவான் ஸ்நானகன் எல்லோருக்கும் மனம் திரும்புதலை குறித்து போதித்து அநேகரை வந்து ஞானஸ்தானத்திற்குள்ளாக வழி நடத்துகிறான். ஆனால் இந்த பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளுமோ அவங்க வந்து அதை ஏற்றுக்கொள்ளலை, அதை வந்து தள்ளி விடுறாங்க. கர்த்தருடைய ஆலோசனை அவர்கள் வந்து தள்ளி விடுகிறதை பார்க்கிறோம். அப்படி தள்ளி விடுகிற நியாயசாஸ்திரிகளுக்கும் பரிசேயருக்கும் என்ன சம்பவித்ததுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் வந்து சிலுவையிலே இயேசு கிறிஸ்துவை அடிக்க அவர்கள் காரணமானார்கள். அவர்களால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்படுகிறார். இது வந்து அவர்களுக்கு எவ்வளோ பெரிய சாபமாய் முடிந்திருக்கும். அவர்களுடைய நிலைமை பரிதாபத்திலும் பரிதாபம். அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு அநேகம் தரம் அவர்கள் வந்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் அந்த வாய்ப்புகளை அவர்கள் நிராகரித்தார்கள். தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். இந்த முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்காவது வசனத்தில் நம்ம படிக்கலாம். யோவான் ஸ்நானகன் வந்து பிரசங்கித்தான். அப்போ வந்து யோவான் ஸ்நானகன் வந்து அப்பம் புசிக்காதவன், திராட்சரசம் குடியாதவன் சொல்லி அவனை பிசாசு பிடித்திருக்கிறவன்னு அவங்க சொன்னாங்க. அப்புறமா இயேசு கிறிஸ்து வந்து அவங்களுக்கு ரட்சிக்கப்படுவதற்காக அவர்களுக்கு பிரசங்கித்தார். அப்போ வந்து இயேசு கிறிஸ்துவை எப்படி சொல்கிறாங்க? அவர் வந்து போஜனம் பானம் பண்ணுகிறவராக வந்திருக்கிறாரு. அவர் வந்து மதுபான பிரியன், ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் சொல்லி அவர் வந்து ஒரு பாவியாக அவங்க வந்து நினச்சாங்க. கர்த்தருடைய ஆலோசனை எப்படிப்பட்டவர்களாக அவர்கள் இருந்தாலும் அவங்க என்ன, பரிசேயர்கள் நியாயசாஸ்திரிகள்லாம் வேதத்தில் தேறினவங்க. அவங்க வந்து கர்த்தருக்கு நாங்கள் நெருக்கமானவர்கள்னு சொல்லி கர்த்தருடைய வேதத்தை குறித்து வியாக்கியானம் பண்ணுகிறவர்கள், பிரசங்கிக்கிறவர்கள். அவர்களுக்கு எங்க இருந்தெல்லாம் ஆலோசனை வருது பார்த்தீங்களா? அவங்க பிசாசு பிடித்திருக்கிறவன் யாருன்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட இருந்து கர்த்தருடைய ஆலோசனை வருது. யார் வந்து பாவின்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட இருந்து அவங்களுக்கு ஆலோசனை வருது. ஆனால் அதுதான் வந்து கர்த்தருடைய ஆலோசனை. அப்போ இன்னைக்கு நமக்கு கர்த்தருடைய ஆலோசனை பல பேர்கிட்ட இருந்து பல விதங்கள்ல நமக்கு வந்து வருது. ஆனால் நம்ம நம்மளால அதை வந்து கண்டுபிடிக்க முடியுதா? நம்மளை காட்டிலும் பைத்தியக்காரர்களை போன்றவர்களிடத்திலிருந்து ஆலோசனை வரலாம். நம்மளை காட்டிலும் பாவிகளை போன்றவர்களிடத்திலிருந்து ஆலோசனை வரலாம். நம்மை காட்டிலும் சிறியவர்களிடத்திலிருந்து கர்த்தருடைய ஆலோசனை வரலாம். ஆனால் எங்கிருந்து வருகிறது என்று நாம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அது எந்த காரியத்திலே கர்த்தருடைய ஆலோசனை வெளிப்படுகிறதுங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்த்து இது கர்த்தருடைய ஆலோசனை தான் என்று புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்குமானால் நாம் வந்து அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நேராக நாம் வழி நடத்தப்படுவோம். அவர் நம்மை அதிலிருந்து விடுவிப்பதற்காகவே நமக்கு அப்படிப்பட்ட ஆலோசனைகளை அவர் தருகிறார். ஆனால் நாம் அதை நிராகரித்தோம் அப்படின்னா, இவன் வந்து பைத்தியக்காரன், இவன் வந்து பிசாசு பிடிச்சவன் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, நம்ம இவர் வந்து பாவி, இவன்கிட்டருந்து எனக்கு என்ன ஆலோசனை வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம நினச்சோம் அப்படின்னா, நம்மை நாம் பெருமைப்படுத்தி அவர்களை சிறுமைப்படுத்தி நம்ம அப்படின்னு நினச்சி அப்படியே நாம் பெருமை கொண்டு அவர்களை சிறுமைப்படுத்தி கர்த்தருடைய ஆலோசனையை நாம் தள்ளிவிட்டோமானால் அந்த பரிசேயர்களுக்கும் நியாயசாஸ்திரிகளுக்கும் எப்படி கேடு உண்டானதோ அப்படிப்பட்ட கேடு நமக்கும் உண்டாகும். ஆகையினாலே இந்த காரியங்களில் தேவன் நம்மளை எச்சரிக்கிறார். கர்த்தருடைய ஆலோசனை எந்த இடத்திலிருந்து வந்தாலும் கர்த்தருடைய ஆலோசனையாக அது இருக்குமானால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு கீழ்ப்படிந்து அதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்மை நாம் ஞானிகளாக எண்ணக்கூடாது. மற்றவர்களை நம்மை காட்டிலும் ஞானவான்களாக எண்ணி மற்றவருடைய காரியங்களுக்கு அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும். அது கர்த்தருடைய ஆலோசனையாக இருக்குமானால் அதை நாம் ஏற்றுக்கொண்டு நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த காரியங்களில் தேவன் நமக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தருவாராக. அடுத்ததா, நான் அநேக பாவங்கள் செஞ்சுருக்கேன், எனக்கு வந்து ஆண்டவரிடத்துல அவைகள் எல்லாவற்றுக்கும் எனக்கு மன்னிப்பு வேண்டும். நான் ஒரு ஒரு சில பாவங்கள் செய்யலை, நான் அநேக பாவங்கள் செஞ்சுருக்கிறேன், மன்னிக்கப்பட முடியாத அநேக தவறுகளை நான் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாராவது ஒருத்தங்க நினச்சிங்கன்னா, அப்படிப்பட்டவர்களுக்கும் தேவன் எப்படி வந்து உதவி செய்கிறார்னு நம்ம அந்த நாலாவது காரியத்தை வைத்து நம்ம இந்த லூக்கா அதிகாரத்தில் நம்ம தியானிக்கலாம். பாவியான ஒரு ஸ்திரீ, இந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஐந்தாவது வச முப்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து ஐம்பதாவது வசனத்தில் இருக்கிற வரைக்கும் ஒரு சம்பவம் வந்து சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களோட சீமோன் அப்படிங்கிற ஒருத்தருடைய வீட்டில் போஜன பந்தி இருக்கும் பொழுது பாவியான ஒரு ஸ்திரீ வந்து அவருடைய பாதங்களை தன்னுடைய கண்ணீரினால் நனைத்து தன்னுடைய தலைமயிரினால் அதை துடைத்து பரிமள தைலத்தை அவருடைய பாதங்களில் பூசி அழுது கொண்டே இருக்கிறாள். அப்படிப்பட்ட பாவியான ஸ்திரீயை அவ தேவன் வந்து மன்னித்து அவளை வந்து சமாதானத்தில் சமாதானத்தோடே போன்னு சொல்லி அவளை அனுப்பி வைக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த சம்பவத்திலிருந்து நம்ம அநேக காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளலாம். முப்பத்தி ஒன்பதாவது முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அவரை அழைத்த பரிசேயன் அதை கண்ட பொழுது, இவர் தீர்க்கதரிசியாக இருந்தால் தம்மை தொடுகிற ஸ்திரீ இன்னாள் என்றும் இப்படிப்பட்டவள் என்றும் அறிந்திருப்பார், இவள் பாவியா இருக்கிறாளே என்று தனக்குள்ளே சொல்லி கொண்டான். அப்போ வந்து இயேசு கிறிஸ்து வந்து சீமோனை பார்த்து ஒரு உவமையை சொல்கிறாரு. ரெண்டு பேர் ஒருத்தங்கிட்ட கடன் பட்டிருந்தாங்க. ஒருத்தன் ஐநூறு வெள்ளிக்காசும் ஒருத்தன் ஐம்பது வெள்ளிக்காசும் கடன் பட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்களால கொடுக்க முடியாத போது அந்த கடன் கொடுத்தவன் ரெண்டு பேருக்கும் மன்னிச்சு விடுறான். அப்போது அந்த ரெண்டு பேருக்கும் மன்னிச்சு விடும் பொழுது யார் வந்து அவனுக்கு மிகவும் நன்றியாக இருப்பாங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது, யார் அதிகமாக மன்னிக்கப்பட்டானோ அவன் தான் அதிகமாக வந்து அவனிடத்துல அன்பு கூறுவான் அப்படின்னு சொல்லி அந்த சீமோன் வந்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். சொன்னதுக்கு அப்புறமா, நீ சரியாக சொன்ன, இவள் என்னிடத்துல அதிகமாக அன்பு கூர்ந்தாள், இவள் வந்து தன்னுடைய கண்ணீரினால் தன்னுடைய கால்களை நனைத்தாள். நான் நீ வந்து என்னை வீட்டிற்கு அழைத்தாய், ஆனால் நீ எனக்கு தண்ணீர் கொடுக்கல. அவள் தன்னுடைய கண்ணீரால் கால்களை நனைத்தாள், அவளுடைய தலைமயிரினால் அதை துடைத்தாள். நீ எனக்கு என்ன கொடுக்கல, ஆனால் அவ பரிமள தைலத்தினால் என்னுடைய பாதத்தை வந்து அவள் கழுவினாள். நீ என்னை வந்து முத்தமிடவில்லை, அவளோ ஓயாமல் தன்னுடைய என்னுடைய பாதத்திலே அவர் முத்தமிட்டாள், அவள் அதிகமாய் அன்பு கூர்ந்தாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறத பார்க்குறோம். இதில் அழகான காரியம் என்னென்னா, யார் அதிகமாய் மன்னிக்கப்பட்டாங்களோ அவங்க அதிகமாக அன்பாக இருப்பாங்க. ஆனால் இந்த சம்பவத்தில் நடந்தது என்னது? அதிகமாக யார் அன்பு கூர்ந்தாலோ அவள் அதிகமாய் மன்னிக்கப்பட்டாள். இது வந்து வைஸ் வெர்சாவாக இருக்குது. யார் அதிகமாக மன்னிக்கப்பட்டாங்களோ அவங்க அதிகமாக அன்பு கூர்றதில் வந்து ஒரு அது ஒரு சாதாரணமான காரியம். ஆனால் அதிகமாய் அன்பு கூறுகிறவள் அதிகமாய் மன்னிக்கப்படுகிறாள். அப்போ கர்த்தரிடத்துல நான் வந்து அதிகமாக அன்பு கூர்ந்தேனானால் என்னுடைய அநேகமான பாவங்கள் மன்னிக்கப்படும். இது எவ்வளோ ஆச்சரியமானது. நான் எப்படி அவரிடத்துல வந்து அன்பு கூறுறது? இவளை போல நானும் வந்து அவரை ஃபிசிக்கலாக அவரை வந்து நானும் அவளை போல என்னால் செய்ய முடியாதே, நான் எப்படி வந்து கிறிஸ்துவிடத்துல அன்பு கூறுவது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, கர்த்தருடைய வேதத்தை கடைப்பிடிக்கிறது தான் அவருக்கு வந்து அவரிடத்துல அன்பு கூறுவது. அதனால் நம்ம வேதத்தை அதிகமாக படித்து தியானிக்கணும். அதில் உள்ள காரியங்களை நம்ம பின்பற்றுவதற்கு நாம் முயற்சி செய்தோமானால் அதுதான் கர்த்தரிடத்திலே அன்பு கூறுதல். அந்த அன்பு கூறுதலை நாம் அதிகமாய் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். அதிகமாய் அன்பு கூறும் பொழுது அதிகமாய் நாம் மன்னிக்கவும் படுவோம். ஒருவேளை அநேக பாவங்களை நான் செய்தேன்னு உங்களுடைய அறிக்கை இருந்ததுன்னா, நீங்கள் அதிகமாக அவரிடத்துல அன்பு கூர்ந்தால் போதும், அவருடைய கற்பனைகளை கை கொண்டால் போதும், நிச்சயமாக அவர் உங்களை மன்னிப்பார். நீங்கள் எப்பேற்பட்ட பாவத்தில் இருந்தாலும், எப்பேற்பட்ட பாவங்களை அநேக பாவங்களையும் நீங்கள் செய்திருந்தாலும் கூட நீங்கள் அவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது அவர் நிச்சயமாய் உங்களை வந்து மன்னிப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். அவர் அதற்கு வல்லமை உள்ளவராகவும் இருக்கிறார். இந்த காரியங்களில் தேவன் நமக்கு அதிகமாய் கிருபை கொடுப்பாராக.
நாம் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நேரத்திற்காய் நன்றி. கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் எங்களை தாழ்த்த எங்களுக்கு கற்றுத்தாரோம். ஆண்டவரே, எங்களுடைய சொந்த அறிவை நாங்கள் பயன்படுத்தாதபடிக்கு, அதை பிரதானப்படுத்தாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் உம்மை முழுமையாக விசுவாசித்து ஆண்டவரே நாங்கள் தெய்வீக சுகத்தை அனுபவிக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நீங்கள் எங்கள் மீது மனதுருக்கமுடையவராக இருக்கிறீர். நாங்கள் எவ்வளவு காரியங்களை, எத்தனை பேரை நாங்கள் இழந்தாலும் கூட கர்த்தாவே, நீர் எங்களுக்கு மனதுருகி எங்களுக்காக எல்லா அற்புதங்களையும் செய்ய நீர் வல்லவராய் இருக்கிறபடியால் உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் உம்முடைய ஆலோசனைகளை எந்த விதத்திலும் ஆண்டவரே நாங்கள் அதை தள்ளிவிடாதபடிக்கு எங்களை காத்து கொண்டு உம்முடைய ஆலோசனையை நாங்கள் சரியாய் புரிந்து கொண்டு அதிலே நடக்க எங்களை ஒப்பு கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நாங்கள் இன்னும் உம்மில் அதிகமாய் அன்பு கூற உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ள, உம்முடைய வேதத்தை தியானிக்க, ஆண்டவரே அதன்படி நடக்க எங்களுக்கு நீங்கள் கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்களில் நாங்கள் இன்னும் அதிகமாய் உம்மிடத்திலே நாங்கள் வளர எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் எங்களை காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய கிருபையின் கரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். இதை கேட்கிற யாவருக்கும் ஆண்டவரே நாங்கள் தியானித்த இந்த காரியங்களை ஆண்டவரே ஆழமாய் நீங்கள் பதிய பண்ணுங்க. ஆண்டவரே, இவைகளை கொண்டு ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெயாளிகளாய் வாழ எங்களுக்கு கிருபை தாருங்க. கேட்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. இந்த வசனத்தின்படி ஆசீர்வதிப்பீராக. நம்முடைய கரத்திலே நாங்கள் தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.